ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு அன்பான வணக்கம் சார்.
சார், இந்த வருஷம் குட் பேட் அக்லி நல்லா வசூலுன்னு சொல்லி பேசின்னு இருக்காங்க. அதை பற்றி கரெக்டாக அதுக்கு?
சார், குட் பேட் அக்லி தான் சார் இந்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த வருஷம் வெளியான படங்களிலேயே தமிழ்நாட்டில் அதிக கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் வந்து குட் பேட் அக்லி சார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 185லேருந்து ஒரு 190 கோடி வரை இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டுடைய ஹிஸ்டரியில இதுவரை வெளியான படங்களுடைய ஹிஸ்டரியிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமா இன்று வரை பார்த்தீங்கன்னா ஜெயிலர் நம்பர் 1 இடத்துல இருக்கு சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் 1 சார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம், கமலஹாசன் நடித்த விக்ரம் திரைப்படம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று குட் பேட் அக்லி இருக்கும், இல்லை லியோ இருக்கும். ரெண்டு படத்துல ஏதாவது ஒரு படம் தான் வந்து அதிக வசூல் செய்த திரைப்படமா இருக்கும். அதாவது நம்ம டாப் 5 இன்று வரை அதிக வசூல் செய்த திரைப்படங்கள டாப் 5ல நிச்சயமா குட் பேட் அக்லியும் ஒரு திரைப்படம். இந்த ஆண்டு வெளியான படங்களிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமா குட் பேட் அக்லி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம விசாரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 185லேருந்து ஒரு 190 கோடி ரூபாய் வரை தமிழகத்துல வசூல் செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சமூக ஊடகங்கள்ல உட்காந்துட்டு இந்த அஜித் படம் வந்தால் மட்டும் போதும் உனக்கு கலெக்ஷன் வந்து கம்மியாக காட்டுவானுங்க. ஓடாத படத்துக்கு உருட்டு உருட்டுன்னு உருட்டுவானுங்க. அந்த பார்த்தா தேட்டரில் கூட்டமே இருக்காது. ஆனால் இந்த திரைப்படம்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரத்துக்கிட்ட நல்லா ஃபுல்லாகவே ஓடிச்சு. உங்களுக்கு தெரியும், அது ஒன்றும் ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் கிடையாது, குழந்தைகளுக்கு உண்டான படம் கிடையாது, குழந்தைகளுக்கு உண்டான பாட்டுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் என்ன சொல்ல போனால் அந்த படத்தில் கதையே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்களை ஈர்த்து அந்த திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு மாபெரும் வெற்றி அடைஞ்ச திரைப்படம். இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், தமிழ்நாட்டில் 160 கோடி தான் வசூலாச்சுன்னு இந்த உருட்டுவானுங்க. அந்த உட்காந்துக்கிட்டு இவனுங்களாம் ஜேர்னலிஸ்ட் சொல்லி உருட்டுவானுங்க. அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டானுங்க. ஏன்னா அவங்க வந்து அவனுக்கு பிடிச்ச ஆஸ்தான நடிகர் படம் தான் வந்து அப்படியே ஓடுனு ஓடாத படத்துக்கு 200 கோடி ரூபாய் கலெக்ஷன் கட்டுவானுங்க சார் உட்காந்துக்கிட்டு. ஆனால் இது பண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஜித் படங்கள்லாம் வந்து இவங்க சொல்லவே மாட்டானுங்க. பார்த்தீங்கன்னா அஜித் வந்து பெரிய நடிகர் சார், அது நல்ல வசூல் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான் உருட்டுவாங்களே தவிர இவனுக்கு உண்மையான வசூல் சொல்ல மாட்டானுங்க. ஆனால் ஒரு நடிகர் ஓடாத படத்துக்கு உட்காந்து உருட்டு உருட்டு உருட்டுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். குட் பேட் அக்லி தான் சார் இந்த வருஷம் வந்து அதிக சார். இங்கே பல முன்னணி விநியோகஸ்தர் இருக்காங்க சார், அவங்க கிட்ட கேட்டுப்பாங்க சார். தமிழ்நாட்டோட ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க சார். நம்ம கிட்ட ஏன் நம்ம சொன்னாதான் இவங்க ஒத்துக்க மாட்டானுங்க. டிஸ்ட்ரிபியூட்டரே கேட்டு பாருங்க சார், எவ்வளோ வசூலாச்சு என்னன்றது அவரே அழகாக சொல்லுவார். அவர் இந்த வருஷம் வெளியான படங்களே டாப் 5 லிஸ்ட்ல அஜித் குமாரோட குட் பேட் அக்லி ஒரு படம் இருக்கு சார். தமிழ்நாட்டோட இன்னைக்கோட ஹிஸ்டரியில டாப் 5 படத்துல அந்த படமும் ஒரு படமா இருக்கு.
டெலிவிஷன் இன்னும் இதுவே ஆகலன்றாங்க வியாபாரமே.
சார். டெலிவிஷன் ரைட்ஸ் விற்காதது எல்லாம் வந்து ஒன்று விட்டு விட்டு விட்டுட்டு இருந்தாங்க சார். அது வேற காரணம் சார். அது வந்து பல பல உள்கட்சி விஷயங்கள், அதாவது எப்படி சொல்லலாம், உள் விஷயங்கள் நிறைய இருக்கு சார் அந்த படத்துல. அவங்க கேட்ட அமௌண்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து நாங்கள் கேஷாக தான் கொடுப்போம் அப்படின்னாங்க ஒரு டைம்ல. அந்த படத்தோடைய ப்ரொடியூசருக்கு வந்து நாங்கள் இவ்வளோக்கு செக்கு தரோம், இவ்வளோக்கு நாங்கள் கேஷ் தரோம் அப்படின்னும் போது வந்து அவ்வளோ கேஷ் எடுத்துட்டு நாங்கள் அவ்வளோ தூரம் போனோமேன்றதுக்காக தான் அவங்க வந்து அன்றைக்கி வந்து ஒத்துக்கல. அதான் ரீசனு. உடனே இவனுங்க வந்து good bad ugly television rights அவனு வாங்க வரல, முன் வரல, லொட்டு லொசக்குன்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. இவங்க படம் லட்சணத்துலனா வித்தாங்கன்னு தெரியாது. அவன் அடிமட்ட விலைக்கு வித்திருக்காங்களே, போய் பேச சொல்லுங்களா மகளா அந்த படத்தை பற்றி. அடிமட்ட விலைக்கு வித்திருக்காங்க சார் ஒரு டெலிவிஷனில். இந்த எது அஜித்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்க ஆஸ்தான நடிகருடைய படம் என்ன விலைக்கு வித்துச்சு போய் சொல்ல சொல்லுங்க.
அடிமட்ட விலைக்கு வித்துருக்காங்க. எவனும் வாங்க முன் வரல. இன்னும் தெலுங்கானா ஆந்திரால அந்த படத்தை வாங்கவே முன் வரல எவனுமே. தேட்டருக்கு கொடுக்குறாங்க சார், ரிலீஸ் பண்ணுறது தேட்டருக்கு கொடுக்குறாங்க, காசு கொடுத்து வாங்கல படத்தை. இவங்க பேசுவாங்களா வெக்கம் கட்டவனுங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இவங்களுக்கு வந்து என்னன்னா எந்தெந்த நடிகர்லாம் வளர்றாங்களோ அவங்களாம் இவனுக்கு பிடிக்காது சார். ரஜினிகாந்த் உங்களுக்கு பிடிக்காது, அஜித்குமார் உங்களுக்கு பிடிக்காது, சிவகார்த்திகேயன் உங்களுக்கு பிடிக்காது. நல்லா பாருங்க, வாரிசு நடிகர்கள் மட்டும் தான் உங்களுக்கு சொம்படிப்பானுங்க. இந்த பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்களே, ஏன்னா அவங்களாம் காசை இறைப்பானுங்க சார். தன்னை என்ன இந்த படங்கள்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்களே, ஒரு பெரிய மினிஸ்டர் பையன், ஒரு பெரிய எம்எல்ஏ பையன், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் பையன் வந்து அந்த காலேஜில் வந்து இன்னொருத்தன் நல்லா படிப்பான், அவன் வந்து மேலே வரக்கூடாதுன்றதுக்காக என்னென்ன சூழ்ச்சி வேலைகள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அவன் இறைப்பான், அவன்கிட்ட பணம் கெடுத்து அவன் என்ன வேணா இது பண்ணுவான், இறைப்பான், அவனோட பேரை டேமேஜ் பண்ணுறது என்ன வேணா பண்ணுவான்ல. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. உண்மை சொல்ல போனால் அந்த படம் வந்து சேட்டலைட் வந்து ஏன் சேலாம இருக்குது நான் காரணம் சொல்லிட்டேன். அதை வந்து அவங்க பயந்தாங்க. அன்னைக்கு வந்து ஏன் இந்த இவ்வளோ பணத்தை நாங்கள் 45 46 கோடி ரூபா நாங்கள் கையில் கேஷ் எடுத்துட்டு போனோமே அப்படின்றதுக்காக அன்னைக்கு பயந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து அந்த படம் வந்து சேல் ஆகாமல் அப்படியே இருக்கிட்டா நம்ம பொறுமையாக பார்த்துருந்தாங்க. இன்னைக்கு சேல் பண்ணிட்டாங்களே அந்த படத்தை, இன்னைக்கு சேல் ஆயிடுச்சு. அந்த படம் பொங்கலுக்கு சன் டிவியில் டெலிகாஸ்ட். இப்போ எந்த மூஞ்சி பேசணும், அந்த பேசணும் அந்த மூதேவிகளாம் எங்கே கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்பானுங்க? இது கேட்கல கரெக்டு தான் சார். இப்போ பேசுனால சார் என்ன விஷயம்னு தெரியாம உடனே வந்து அப்படிதான் அஜித்துக்கு தயாரிப்பாளர்கள்னு ஊட்டிட்டு இருந்தாங்க உட்காந்துக்கிட்டு. இப்போ அஜித்துக்கு படம் வந்து ப்ரொடியூசர் லாக் ஆயிட்டாரு. இப்போ எங்க இப்ப எப்படி எடுத்து பண்ணுங்க, தான் காலில் பிடிச்சி தானே அடிச்சுப்பாங்களா அவனுங்க உட்காந்துக்கிட்டு? இல்லை அன்னைக்கு வந்து வியாபாரமாகாம இருந்தது. அன்னைக்கு வந்து தயாரிப்பை எப்படி அது படம் வந்து டைரக்டர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு, டைரக்டர் சொல்லியிருக்காரு நான் தான் அடுத்த படம் எடுக்க போறேன்ட்டு. ப்ரொடியூசர் யாரும் அவங்க சொல்லவே இல்லையே. இப்போ ப்ரொடியூசர் யாரும் சொல்லிட்டு ப்ரொடியூசர் வந்து இவ்வளவு சம்பளம் கேட்டாரு, அந்த ப்ரொடியூசர் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா நியாயம். இதற்கு எந்த ப்ரொடியூசரும் வந்து நம்ம சொல்லவே இல்லையே. அவங்க எந்த ப்ரொடக்ஷன் படம் பண்ண போறோம் சொல்லியிருக்காங்களா இன்னைக்கு வரைக்கும்? எதுவும் சொல்லலையே. சொல்லாம இவங்களா ஒரு கற்பனை கதையை அளந்து விட்டுட்டு இருப்பானுங்க. நீங்க பாத்திருப்பீங்களா, இவங்களா ஒரு கற்பனை கதையை வந்து கலந்து விட்டுட்டு இருப்பானுங்க உட்காந்துட்டு. இப்பதான் வந்து சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்கும் தனுஷ் ஃபேன்ஸுக்கும் முண்டு உடிச்சிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. சம்மந்தம் இல்லாம இப்போ வந்து சிண்டு முடிச்சிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. இப்படிதான் சார் வேலைத்தனத்தை பண்றானுங்க உட்காந்துக்கிட்டு. பராசக்தி கூட வந்து அவருக்கு அகேன்ஸ்டான ஃபேன்ஸ் தனுஷ் ஃபேன்ஸா, ஓகே அதை தூக்கி போய் நம்ம ஜனநாயகம் கூட லிங்க் பண்ணுவோம். இப்படிதான் இப்போ சிண்டு முடிச்சிட்டு இருக்காங்க சார் உட்காந்துக்கிட்டு. சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற பிரச்சனை பார்த்தா தானே இவனுக்கு ஒரு தனி பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கானுங்க. இப்படிதான் அஜித் ரசிகர்களுக்கு விஜய் ரசிகர்கள் சண்டையை மூட்டி உருவாக்கிட்டு இருந்தானுங்க உட்காந்துக்கிட்டு. அது எதிர்த்து பேச ஆள் இல்லாம வந்து நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னு நினைச்சிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு எதிர்த்து பேச பல பேர் வந்துட்டாங்க. சோத்துக்கு வைத்து வளர்க்குறவங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க நீங்க உட்காந்துக்கிட்டு. இன்னைக்கு அவங்களாம் அசிங்கமா போயிடுச்சு இவங்கெல்லாம் உட்காந்து பேசுறவங்களுக்கு. சார் ஒரு சினிமா ஜேர்னலிஸ்ட்னா என்ன சார்? எல்லாரோட நிறை குறையத்து பேசணுமா வேணாமா? எல்லாரோட நிறை குறையத்து பேசணும் தானே. அவன் தான் உண்மையா சினிமா ஜேர்னலிஸ்ட். நம்ம ஒரு நடிகர் வந்து வளர்ந்துடக்கூடாதுன்னு அவர் அழிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணாரு? யோகி பாபு கையை கொடுத்தாரு, இதை கொடுத்தாரு, அதை கொடுத்தாருன்னு பேசுறோம்னா எப்படி சார் சினிமா ஜேர்னலிசம்? அவன் ஜேர்னலிசம் அவங்களே உட்காந்துக்கிட்டு வெக்கமால இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு தமிழ் சினிமா 1008 குறை இருக்குடா உட்காந்து கண்டுபிடிக்கடா உட்காந்துக்கிட்டு. நல்ல படம் ஓடல சார். சார் சரண்டர்னு ஒரு படம் சார், அந்த படம் சூப்பர் படம் சார், ஓடவே இல்லை. அது ஏன் ஓடல? அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு யோசிச்சாங்களா இவங்க? அதை பத்தி யோசிச்சாங்களா சார் இவங்க உட்காந்துக்கிட்டு? சரண்டர்னா எனக்கு மாமனா மச்சானா? அந்த படம் ப்ரொடியூஸ் யார் சார்? அந்த ப்ரொடியூஸ் யாருன்னு தெரியாது சார், டேரக்டர் யாருன்னு தெரியாது சார், அந்த படத்தில் நடிச்ச நடிகர்கள் கூட எனக்கு பழக்கம் கிடையாது சார். ஆனால் சூப்பர் படம் சார் அந்த படம்.
ஏன் ஓடல? அந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சென்று போய் யோசிச்சாங்களா அவனுங்க? சொல்லுங்க. நான் பல வீடியோக்களை பேசிட்டு இருக்கேன் சார். சரண்டர் படம் உங்க சேனல்ல பேசியிருக்கேன் 2-3 வாட்டி, ஞாபகம் இருக்குங்களா? அந்த படம் நல்ல படம் சார், ஏன் ஓடலனே தெரியல, மக்கள்கிட்ட போய் சேர்க்க விடல சார் இவனுங்க, நாதாரி நாயங்க இவனுங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா உங்ககிட்ட? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க உட்காந்துட்டு? ஒரு ஜேர்னலிஸ்ட்னா என்ன சார்? ஒரு திரைப்படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அந்த திரைப்படத்தை என்ன நிறைய குறை இருக்குன்னு பேசணும். வீட்டு விஷயம்லாம் உட்காந்து பேசுறானுங்க. வீட்டு விஷயத்துக்கு உனக்கு என்னடா சம்மதம்? அப்போ வந்து நீங்க ஜேர்னலிஸ்டம் கிடையாது. உண்மை சொல்ல போனீங்களா ஜேர்னலிசமே கிடையாது. நீங்க வந்து மஞ்சள் பத்திரிகையை வச்சு இருக்கிற கிசுகிசுக்களை எழுதிட்டு இருந்தவங்க நீங்க. உண்மை சொல்ல போனா அதான் இந்த கிசுகிசு நியூஸ் செய்திகள் வரும் பார்த்துருக்கீங்களா நீங்க? என்ன வரும்? கூல்ட்ரிங்க்ஸ் நடிகையுடன் மட்டை நடிகர் தொடர்பு இப்படி எதுவும் பார்த்துருக்கீங்களா நீங்க? வெக்கம் கட்டுவானுங்க. இவங்களாம் தான் சார் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி நாசமா போனது காரணமே இவங்க தான் சார். இவங்களை உட்காந்து மாதிரி இவங்கெல்லாம் சொல்லி ரிப்போர்ட்டர் சொல்லி சுத்திட்டு இருக்காங்க பாருங்க வெக்கன்னு. இன்னும் இன்னும் இது பெரிய பெரிய கூத்துலாம் இருக்குது. சரி, நம்ம கூட வேலை செய்யறாங்க, நம்மளும் ஒரே ஃபீல்டுக்காக நான் கொஞ்சம் இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன் உட்காந்துக்கிட்டு. எவனே தெரியாம உட்காந்து ரிப்போர்ட் உட்காந்துருப்பான் சார் வந்து உட்காந்துக்கிட்டு. ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரியுமா உட்காந்துக்கிட்டு கேட்டு போய் கூப்பிட்டு உட்காரிச்சு கேளுங்க, ஒரு மண்ணும் தெரியாது உட்காந்துக்கிட்டு. கேள்வியும் கேட்க தெரியாது. இளையராஜா கிட்ட போயிட்டு அனிருத் பாட்டின பாட்டு போயிட்டு கேட்பானுங்க. இவனு கேட்டா வந்து பத்தியா நான் கேள்வி கேட்டுட்டேன் அப்படி புரிய புளுத்தி நினப்பு உட்காந்துக்கிட்டு. இருக்கிற மீடியாவில் வந்து கான்ட்ரவர்சி உருவாக்கணுன்றதுக்காக பேசுறவங்க தான் சார் அதிகமே தவிர எவனுமே இங்கே நியாயத்தெல்லாம் எவனும் பேசுறதுலாம் கிடையாது சார். குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து அந்த படத்தை வந்து பொங்கலுக்கு சன் டிவியில் போட போறானுங்க. இவங்களாம் எங்க தூக்கி போய் மூஞ்சி வச்சுக்க போறானுங்க? இல்லை யோசிச்சு பாருங்க, எங்க தூக்கி மூஞ்சி வச்சு போறானுங்க? என்னன்னே தெரியாம உட்காந்து இது பண்ண வேண்டியது உட்காந்துக்கிட்டு.
இப்போ பொங்கலுக்கு அஜித் படம் ஏதோ ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க சார்.
சார் மங்காத்தா வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க சார். அது வந்து 15 இல்லை 16 பிளான் பண்றாங்க. அப்படி ஒரு வேளை வரலாம், அது 23 வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது சார், ஜனவரி 23. ஸோ ஏன்னா ஆக்சுவலாக வந்து அந்த பிளான் பண்ணி தான் வந்து அவங்க வந்து ஜனநாயகன் படத்துக்கு கூட வந்து பராசக்தி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து அடுத்த வாரம் நம்ம வந்து மங்காத்தா ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் வந்து அவங்க 10 பிளான் பண்ணுறாங்க. ஸோ பராசக்திக்கு கொஞ்சம் வந்து அந்த ரீசன் சார் வந்து விஷயத்துக்காக போயிருக்காங்க. ஸோ அதை ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. ஸோ அதனால் வந்து 10ஆம் தேதி வருமானதே கொஞ்சம் டவுட்டு தான் பராசக்தி. ஸோ இதெல்லாம் ஏன்னா இப்போ வந்து கோர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் சென்சார் போர்டு எல்லாம் லீவில் இருக்காங்க, நியூ இருக்கு லீவு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு அவங்க அந்த ஸ்டே ஆர்டர் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது 10ஆம் தேதி சொன்ன டேட்டுக்கு. ஸோ அதனால தான் வந்து அவங்க 10ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்படி ஒரு வேளை 10ஆம் தேதி வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு மங்காத்தா வந்து 16 வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது சார். 16 இல்லை 15 வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது சார். அப்படி வரல ஒரு வேளை 23ஆம் தேதி வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நிகழ்வு வந்து நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள்
அடுத்த படம் அஜித் படம் என்ன படம் சார்?
சார். அடுத்து வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் சார் இயக்குறாரு. அதான் அவரே சொல்லிட்டாரு சார்.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அது?
அவர் கன்ஃபார்ம் அவரே தான் பேட்டி கொடுத்துட்டாரு. இப்போ ரேஸ்ல கூட அங்கே போயிட்டு மலேசியாவில் நடந்த ரேஸ் இதில் கூட போயிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு, ப்ரொடக்ஷன்லாம் லாக் பண்ணுறாங்க, கூடிய விரைவில் அறிவிப்புன்னு சொல்லிட்டாரு. அவர் தான் சொல்லிட்டாருல தெளிவா. அந்த படம் வந்து தீபாவளி 2026 தீபாவளிக்கு வெளியாகுது சார். படம் வந்து பிப்ரவரி இல்லை வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டு அடுத்த வருடம் தீபாவளிக்கு அந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது.
ப்ரொடியூசர்
ப்ரொடியூசர் வந்து லாக் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல.
கன்ஃபார்ம் பண்ணல.
இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அவங்க 2-3 ப்ரொடியூசர் யார் யாரும் கூட சொல்லிடுறேன் சார்.
சன் டிவி ஏதோ
ஒன்று வந்து Vels films sir, Vel film international இருக்காரு பார்த்தீங்களா, ஒன்று அவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் ஒன்று வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். ஸோ 2 பேருமே வந்து லாக் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பிரச்சனையே தெரியாம அஜித் தயாரிப்பாளர்கள் இது இல்லை அதில் லொட்டு லொசங்கன்னு பேசிட்டு இருப்பானுங்க உட்காந்துட்டு. இவங்கெல்லாம் வந்து ஒரு மண்ணும் தெரியாது சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி. 2 பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு படம் போட போறான்னு தெரியல. அஜித் வந்து ரேஸ் எல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்தால் தான் தெரியும். ஏன்னா அவர் நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படியே ஃபேமிலியோட வெக்கேஷன் போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும்.
எப்பவுமே
அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் தான் தெரியும் அவர் யாருக்கு கால் ஷீட் கொடுக்க போறாருன்றது.
சன் டிவி கேட்டுன்னு இருக்காங்க. நாங்களா சன் டிவிக்கு
சன் டிவிக்கு அவர் பண்ணுவாரான்னு தெரியல சார். இப்போ என்ன இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் தான் Sun Pictures படம் பண்ண மாட்டார். ஏன்னா இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அஜித் வேணும்னே போயிட்டு Sun Pictures படம் பண்ணணும்னு சொல்லி உருட்டுவானுங்க உட்காந்துக்கிட்டு, சரிங்களா? ஸோ அதனால வந்து அநேகமாக இந்த டைம் பண்றது அதிக வாய்ப்புகள் கம்மி தான் சார். ஏன்னா ஒரு வருஷம் ஒன்றா அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம் வேணா பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து நிச்சயமா வந்து இப்போதைக்கு அந்த படம் பண்ணுவாருன்றது கொஞ்சம் டவுட் தான் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.